காதல் சடுகுடு. தாகம் தீர்ந்திட தேகம் பலம் பெற என் கை கோர்த்து நீ கடலில் இறங்கிடு. என் கைப்பிடித்து கால் உதைத்து நீந்திடு. நம் மனசெல்லாம் அலை போலே மழைமேகம் மாதிரி என்னை போர்த்திடு. நட்சத்திரமாய் நீ மின்னிடு. நிலா போல இரவினில் ஜொலித்திடு. வெளிச்சம் தந்து ஒளித்திடு. உன் வேலை அதை முடித்திடு. கடல் அலையில் குளித்தெழுந்து கடல் மணலில் படுத்து உருண்டு பின்பு கால் தடம் பதிய இருவரும் சற்று தூரம் நடப்போமா? மெய்மறந்து கிடப்போமா? பட்டாணி சுண்டல் வாங்கி தின்போமா? காரம் என நீர் பருக மணலை பறித்து குழி தோண்டி நீர் எடுத்து குடிப்போமா? தாகம் தீர்ந்ததும் அமைதி கொள்வோமா? மணலில் ஓடி இருவரும் நிறைய செல்பி எடுப்போமா? ஓரிடத்தில் அமர்ந்து உலா வரும் காதலர்கள் வீடியோ படம் எடுப்போமா? தூண்டிலில் சிக்குண்ட மீனை போல துள்ளுவோமா? ஆனந்தம் கொள்வோமா? பரந்து விரிந்த மணல் பரப்பில் மெய் மறந்தே இருக்கும் இடத்தில் சிறிதே உறங்கிடுவோமா? கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.